இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 209உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. பிரித்தானியாவின் இளவரசி கேட் இயற்கை என்பது குடும்பத்தின் சரணாலயம் என்றும் இப்பிரித்தானியா முழுவதும் இயற்கைகள் பல உள்ளன என்றும் இந்த இயற்கை அன்னையை போற்றுவோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். லண்டனில் துப்பாக்கியுடன் சென்ற நுழைய முயற்சித்த ஒருவரை காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் செய்து அவரை கைது செய்தனர். மில்டங்கீஸ் புகையிரத நிலையத்தில் துப்பாக்கியுடன் நுழைய முயன்றவரை துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்த போது அவர் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் சொந்த தந்தைக்கு மகனினால் நேர்ந்த கைதி. பிரைடனின் 57 வயதான தந்தையை கத்தியினால் குத்தியிருக்கிறார். அப்போது அங்கே இருந்த இன்னொரு பெண்ணுக்கும் 11 வயது சிறுவனுக்கும் அவர் குத்திய காயங்களுடன் அவர்கள் இருவரும் தப்பித்திருக்கிறார்கள். 19 வயதான மகன் கொலை வழக்கில் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரித்தானியாவில் தெரியாமல் தாத்தாவின் சாம்பலை சாப்பிட்டுள்ளான் ஒரு குழந்தை. 1 வயது குழந்தை ஒன்று அவருடைய வரவேற்பறையில் விளையாடி கொண்டிருந்த போது அங்கிருந்த சாம்பலை எடுத்து கொட்டி அதனை அள்ளி சாப்பிட்டு இருக்கிறது. இதனை பார்த்த தாய் அதிர்ந்து போன சிறுவனுக்கு இதுவரை ஏதும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று தாயார் கூறியிருக்கிறார். பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர், பழைய காலம் போல் இப்போது இல்லை, இது இப்போது புதிய காலம். நமது உலகத்துக்கு பொருளாதார போட்டி ஏற்பட்டிருப்பது நமது நாட்டின் பாதுகாப்பு தேவை. இந்த பாதுகாப்பு என்றால் வேலை இழப்பு, பட்டினி, வாழ முடியாத நிலை என்பது. இதனை முதலில் பாதுகாக்க வேண்டும். நினைக்காத ஒரு காலம் இப்போது வரப்போகிறது, அதனை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பழைய காலம் முடிந்து விட்டது என்று மக்களுக்கு கூறியிருக்கிறார். மேலும் விடுதலை நாளன்று அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் அவர்கள் பல நாடுகளுக்கு வரியினை விதித்துள்ளார். இந்த வரியினால் இங்கிலாந்துக்கு பிரித்தானியாவுக்கும் 10% வரி அமுலுக்கு வந்திருக்கிறது. இந்த வரி விதிப்பினால் இப்போது லண்டன் பங்கு சந்தைகள் எல்லாம் சரிந்து நிலையில் இருக்கின்றன. இதனால் லண்டனில் உள்ள ஒரு கார் நிறுவனம் JLR என்றது ஜக்குவா லேண்டோவர் கார் நிறுவனம் அமெரிக்காவுக்கு அனுப்பும் கார்களை அனுப்பாமல் நிறுத்தியுள்ளது தற்காலிகமாக.
ஸ்கொட்லாந்தின் வனப்பகுதியில் காட்டுத்தீ கடந்த வெள்ளி இரவு ஏற்பட்டிருக்கிறது. இது இங்கிலாந்து முழுவதும் பரவும் எனும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் இந்த தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகிறார்கள். மக்கள் காவல்துறையினர் கூறியிருக்கிறார்கள் மக்களை பாதுகாப்பாக விலகி இருக்கும்படி. தொடர்வது டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் லீனா ராஸ்முசன் என்பவர் ஒரு ஆய்வொன்றில் பங்கேற்றிருக்கிறார். அங்குள்ள மக்களுக்கு அவர் கூறியதாவது, ஒரு நாளைக்கு குறைந்தது 6 மணத்தியால நித்திரை போதுமானது. ஆனால் அதில் குறைய 3-4 மணத்தியால நித்திரை கொள்ளும் மக்கள் பகலில் 15 நிமிடது குறைந்ததாவது 15 நிமிடமாவது நித்திரை கொள்ள வேண்டும். அத்துடன் நீங்கள் உண்ணும் உணவில் அரைவாசிக்கு மேல் காய்கறிகளாக இருக்க வேண்டும் என்றும், கடுமையான உடற்பயிற்சி 1.6 வீதமாக இருக்க வேண்டும். இந்த சின்னஞ்சிறு மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை நீண்ட காலம் வாழுவதற்கு உதவும் என அவர் கூறியுள்ளார். 69 வயதுடைய ஒருவர் இளநீரை குடித்ததினால் மரணம் எய்தியிருக்கிறார். அதாவது குளிர்சாதன பெட்டியில் வைக்காத ஒரு இளநீர் துர்நாற்றம் அடித்த வண்ணம் அழுகிப்போன இருந்த இளநீயை அவர் குடித்ததினால் அவருக்கு உடனடியாக வாந்தி, குமட்டல், உடல் முழுக்க வியர்வை ஏற்பட்டது. அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் 24 மணித்தியாலத்தில் 26 மணி நேரத்தில் அவர் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.